Welcome friends, நான் கணேஷ். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நம்ம மொபைலில் வீடியோ, ஆடியோ, பிக்சர்ஸ் இதை தான் நம்ம வந்து ஹைட் பண்ணி பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு எஸ்எம்எஸ்ஸை நம்ம வந்து எப்படி ஹைட் பண்ணலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து அந்த எஸ்எம்எஸ்ஸை நம்ம வந்து எப்படி ஹைட் பண்ணி வைக்கலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். எஸ்எம்எஸ் மட்டும் தான் இல்லை, நம்ம வந்து கான்டாக்ட்ஸையும் நம்ம வந்து ஹைட் பண்ணி வச்சுக்க முடியும். ஒரே ஆப்பில் நமக்கு வந்து பல விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆப், அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் wallet hide SMS pictures videos அப்படிங்கிற ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்கையும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. சைஸ் ரொம்ப கம்மியான ஒரு சைஸ் தான். இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். ஆப் வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ண சொல்லணும். நீங்கள் வந்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து 1லேருந்து 9 வரைக்கும் நான் கொடுக்குறேன். ஃப்ரீ யூசர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் யூசர்ஸ்க்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து பே பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம வந்து நோ thanks கொடுத்துக்கலாம். இந்த ஆப்பில் டாப்பில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து பாட்டமில் பார்த்தீங்கன்னா photos, videos, messages, apps, bookmarks இந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இப்போ நம்ம வந்து மெசேஜை மட்டும் தான் ஹைட் பண்ண போகிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா மெசேஜஸ் அந்த மெனுவை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். மெசேஜஸ் அதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் மொபைலில் என்னென்ன மெசேஜ் இருக்கோ அது எல்லாமே நமக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். நீங்கள் எந்த எஸ்எம்எஸை நீங்கள் வந்து ஹைட் பண்ண விரும்புறீங்களோ அந்த மெசேஜை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிக்கிட்டு பாட்டமில் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து எல்லா இம்போர்ட் ஆயிரும். இப்போ நீங்கள் வந்து ஒரிஜினல் மெசேஜை நீங்கள் வந்து டெலீட் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு வந்து இந்த ஆப்பில் எல்லா எஸ்எம்எஸும் நமக்கு வந்து இம்போர்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இதிலேயே நம்ம வந்து வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். இந்த ஆப் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா மொபைலில் உள்ள எஸ்எம்எஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் இம்போர்ட் பண்ணிக்க முடியும். இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரிஜினல் மெசேஜ் எல்லாத்தையுமே நம்ம வந்து டெலீட் பண்ணிடலாம். டெலீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஆப்பில் நம்ம வந்து வியூ பண்ணி பார்த்துக்க முடியும். இதுதான் கான்செப்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.